பாடலாம்.
குழந்தை நீராடி அனுப்பாதியா அனுப்பாதியா சொன்ன என் வார்த்தை மனசு கேட்டாடா? போயே போத்தி இன்னும் என் குழந்தை காணுமே, என் குழந்தை தெரியல, என் குழந்தை.
அதோ பாரு, குழந்தை வர சத்தம் கேக்குது, பார்க்கலாம் போ. ஓடியா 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 ஓடு ஓடு.
சொல்லி தாருங்கள் பள்ளி பாட சின்னம் அண்ணன் லீலைகள் சொல்லி தாருங்கள் உங்கள் பள்ளி பாடல்கள் சின்னம் அண்ணன் லீலைகள் தங்க பாவை அங்கங்கள் தங்க பாவை அங்கங்கள் கட்டை போல் ஏற்றி கொள்ளுங்கள்.
வானம் பாடி கானம் போலே மாலை நேரம் ஆடலாம் பாடலாம்.
கம்யூனிட்டிக்கு பிறந்தது எங்க போச்சுன்னு தெரியலையே. அந்த திருடனுக்கு பிறந்தது பிறந்த
திருடு பிறந்து பேமாரி பிறந்து எல்லாம் எல்லாம் நீதான்.
நானா அடிப்பாவி
இந்த பொண்ணும் நீதான், பேமானியும் நீதான், லங்காடி நீதான்.
கம்யூனிட்டி எல்லாம் சோம்பேறி தான்.
என் குழந்தை காணுமே.
போய் பாருமா, ஓடு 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 ஓடு.
கட்டி காவல்கள் விட்டு செல்ல கன்னி பெண்ணை விட்டு கொள்ளட்டும். கட்டி காவல்கள் விட்டு செல்ல கன்னி பெண்ணை விட்டு கொள்ளட்டும். மடில் பாவை மடில் பாவை.
மஞ்சத்தில் கொஞ்சித்தான் கோதை கொண்டாடு. வானம் பாடி கானம் போலே மாலை நேரம் ஆடலாம் பாடலாம்.
என் குழந்தை வரணும், இட்லி சுட்டு வச்சுக்கிறேன், வடை சுட்டு வச்சுக்கிறேன், பணியாரம் சுட்டு வச்சுக்கிறேன், பாவா காய்ச்சி வச்சுக்கிறேன், எல்லாம் சில்லுன்னு ஆகி போச்சு.
ஆ
என் குழந்தை காணுமே.
சில்லுன்னு பின்ன ஆறாது என்ன செய்யும்? சில்லுன்னு ஆறி வச்சேவான் சில்லுன்னு.
தின்றதுல ஏகுறான் பாரு.
ஆ நீ தான் இந்த பிள்ளை கட்டி.
அப்பா அம்மா எனக்காக தேடுவாங்க, அதனால சீக்கிரமா போகணுங்க.
அப்படியா?
ஆமாங்க.
ஏங்க என்ன இது எப்படி பண்ணா இப்படி?
ஐயா, எங்க போச்சுன்னு தெரியல அந்த கம்யூனிட்டி பிறந்தது. அடிப்பாவி முண்டை எங்க போச்சுன்னு தெரியலையே.
அப்பா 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 அப்பா
ஓ
அப்பாவா?
அப்பா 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 அப்பா
ஏமா இரு இரு இரு, என்ன புடிச்சி அந்த ஓந்தி எடுக்கிற?
அப்பா நீ எப்ப வந்த?
ஓ, நான் இப்பதான் வந்தேன்.
நீ எப்ப வந்த?
அப்பா இப்பதான் வந்தாரு.
நான் இப்பதான் வந்தேன்.
நீ எப்ப வந்த நான் கேட்டுக்கிறேன்.
நீ நீ வந்த வந்த நான் இப்பதான் வந்தேன்.
வந்த நீங்க
அவர் ரொம்ப பசு.
அது புலவுல வந்துச்சு.
சரி, என்ன எப்ப பார்த்தாலும் பாவாடியே ஆட்டிங்க.
ஓ ஏமா என்ன இது?
அப்பா நீ தானே அந்த பாவாடை வாங்கி கொடுத்த.
என்ன?
அப்பா நல்லா இருக்க பாரு.
ஆமா சூப்பரா இருக்குது. அந்த பாவாடை புடிச்சினே ஆடிங்கிறியா? சரி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னுங்க பாட்டு கேட்டுதே.
ஏதோ ஒரு பாட்டு சத்தம் கேட்டுங்க.
பாட்டா எப்ப எப்பப்பா?
ஆ இப்போ இப்பமா என்னம்மா?
அப்பா அந்த பாட்டு சத்தம் எப்படி நான் கேக்குறேன்.
ஆ
அம்மா மகளிர் குழுல லோன் பணம் வாங்கி வச்சிருந்தாங்களே, அம்மாக்கு தெரியாத நீ தானே எடுத்து போய் எனக்கு செய்யாத செல்போன் வாங்கி கொடுத்த.
ஆமா,
அந்த செல்போன்ல தான் பாட்டு கேட்டிருந்தேன்.
அருமையா போச்சு.
அட படுபாவி, யார் மகளிர் குழுல வாங்கி காசு வாங்கி நான் பீரோல வச்சிருந்தா எனக்கு தெரியாது.
சரி மயிரியா
உன் பொண்ணுக்கு செல்போன் வாங்கி கொடுத்தியா?
செல்போன் தான் வாங்கி கொடுத்தேன்.
அட படுப்பாவி, அந்த காசு எப்படி கேட்கறது?
அந்த காசு நீ தான் கட்டணும்.
நான் ஏன் கட்டுறேன்?
தேவர் மகளிர் குழு உங்களுக்கு தான், எல்லா ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு தான், எல்லாமே பெண்களுக்கு தான்.
அதுக்காக
எங்களுக்கு என்ன போட்டு வச்சுக்கிறான், நீயே கட்டி முடி. கட்டினா கட்டு, கட்டாயிட்டு விட்டு போ. என்னம்மா சொல்றது?
ஆமா அப்பா, இப்ப யாரு கடைக்காரங்க வந்து ஆம்பளை கேக்குறாங்க?
ஆ ஆ நான்
மொத்த பேரும் பொம்பளை தான் கேக்குறாங்க. பொம்பளை ஸ்ட்ராங்கா கையெழுத்து போட்டாதான் பணமே வாங்க முடியும்.
ஆமா அப்படியே கை.
எந்த லோனுக்கு பாரு உன் பொண்டாட்டி இட்டுன்னு வந்தா கேக்குறாங்க.
யார் பொண்டாட்டியா?
அப்பா
சரி, அந்த பாட்டை போட சொல்லு.
ஆ ஏமா அந்த பாட்டு பாடிச்சேன், அது போட அந்த செல்லுல.
ஆ அப்பா ஏதோ ஆசைப்பட்டு கேக்குற ஒரு பாட்டு தான் போடுவேன்.
ஆ ஆ பேசா.
அடிக்கடிக்கெல்லாம் கேட்க கூடாது. அடிக்கடி கேட்டீங்கன்னா செல்போனு தேஞ்சு போயிடும்.
ஆ அங்கதான் தெரியுது.
அட படுப்பாவி, இம்மா காசு கொடுத்து வாங்கி அப்படி துபாகர் சொல்லட வாங்கி கொடுத்த படுப்பாவி.
என்ன ஏண்டிய
யாருன்னா ஒரு நாலு பேரை இட்டு போய் தவிர நல்ல செல்லி யாரு கெட்ட செல்லி யாரு யாருன்னா தெரிஞ்சிருக்குமே. இவ்வளோ காசு வாங்கி கொடுத்து டுபாகர் செல்லி வாங்கி கொடுத்த டுபாகரா?
ஒரு செல்லு வாங்கி கொடுத்து ஊர்ல இருக்கிற நாலு பேர் விட்டு போனோம்.
ஆ உனக்குதான் தெரியல ஒரு கன்றாவியா.
அவன் நாலு அவன் நாலு பாட்டிலுக்கு அப்புறம் அதை வாங்கி கொடுக்கணும். எல்லா பணத்தையும் ஒழிச்சு கொடுக்கணும். ஓடி அப்பால. ஏய் கொஞ்சம் அந்த பாட்டு பாடுமா போடு.
அப்பா பாட்டு போட்டா? அப்பா கோழி கூவையில்
ஓ ஏய்
ரக்கோழி கூவையிலே ராசாணி பார்க்கையிலே.
மச்சா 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 அத்த வச்சா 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 நீராடும் நேரத்திலே நானும் தான் மோகத்திலே, நீராடும் நேரத்திலே நானும் மோகம் வந்து வேகம் வந்து நானும் இல்லை நீயும் இல்லை வாயண்டி கிட்ட வாயண்டி தாயண்டி பொண்ணு தாயண்டி நீங்க இருந்தா விட்டு புட்டா நீங்க மறந்தாத்தா
என்ன ஆடிங்கிறது? அரியா இந்த இந்த வயசுக்கு இந்த ஆட்டம் ஆடுறியா? அரியாத்துல எந்த ஆட்டம் ஆடிட்டு பண்ணியா?
ஆட்டாடி
சரியா? ஏமா நான் கேட்ட பாட்டு இது இல்ல.
அப்பா நீ கேட்ட பாட்டு நல்லா யோசனை பண்ணி சொல்லுப்பா.
ஓ இது இல்ல. நல்லா யோசனை பண்ணி தான் சொல்றேன்.
பண்ணி நல்லா யோசனை பண்ணியா?
ஆ நல்லா யோசனை பண்ணுமா?
அப்பா நீ கேட்ட பாட்டு இது இல்ல, அப்ப இதுவா பாரு.
ஆஹா சரி போடு போடுமா செல்லுல.
அப்பா கையளவு நெஞ்சத்திலே கடலளவு ஆசை மச்சான், மனசு ஏதும் இல்லை அதுதான் காதல் மச்சான்.
ஏய் ஆ ஆ ஆ
நாம தோளா மனசில சேராவிட்டா நினைச்சே போதும் மச்சான்.
கையளவு நெஞ்சத்திலே கடலளவு ஆசை மச்சான்.
வானளவு உள்ளத்திலே வரப்பளவு கிட்ட அளவு ஏதும் இல்லை அதுதான் காதல் மச்சான். நானே பேசி மனமே செஞ்ச அதுவே போதும் மச்சான்.
சை, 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 சை. கையளவு நெஞ்சத்திலே கடலளவு ஆசை மச்சான்.
அப்பா இந்த பாட்டு
ஏமா இந்த பாட்டு கூட கிடையாது.
என்னதான்
அதாவது ஆம்பளை குரல்ல கிடைச்ச பாட்டு.
என்னது?
ஆம்பளை குரல்ல நீ முதல்லயே என்ன நான் கேட்காத போயிட்டோம்.
அத முதல்ல சொல்ல வேண்டியது தானே. அப்பா நீ கேட்ட பாட்டு ஆம்பளை குரல், நான் ஆம்பளை குரல் நல்லா பாடுவேன்.
ஓ ஆமா ஆ, என்னப்பா இது இது வரைக்கும் கேட்கல நானு.
எப்படி பாடுவேன்? அதெல்லாம் பள்ளி பள்ளிக்கூடத்திலே சொல்லி கொடுக்குறாங்க.
ஆ ஆ சரி அந்த ஆம்பளை குரல்ல பாட்டு நீ போடு.
நீ அப்பா நான் ஆம்பளை குரல பாடினா நீ திரும்பினாதான் நான் பாடுவேன்.
ஆ நீ ஆ சரி நான் திரும்பிட்டேன், போடு.
கொட்டும் தேனை போல்
வானம்பாடி கானம் போலே மாலை நேரம் பாடலாம்.
தேல் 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 தேல்.
அப்பா என்ன தேலு?
அடடே
அப்பா தேலு, அப்பா தேலு, அப்பா தேலு, அப்பா தேலு. அப்பா தேலு எங்க?
தேலு தானா? இதோ இங்க.
அப்பா தேலு, அப்பா தேலு, அப்பா.
அது அப்பா தேலு, அப்பா தேலு. அது தேலு தான் இவ்வளவு தெரிய போச்சு. அப்படியே புட்டு போட்டுருப்பேன்.
பூலோக நம்பை யார் இது?
என்னங்க என்னங்க இவரை பார்த்தா யாருன்னு கேக்குறீங்க?
ஆமா, அப்பாவா?
இவர் தாங்க எங்க அப்பா. ஆமா, ஆ சித்தப்பா வேணும்.
உனக்கு அப்பானா எனக்கு என்ன வேணும்? அப்படியா?
ஏங்க எனக்கு அப்பானா உங்களுக்கு மாமாங்க.
மாமாவா? மாமா பொண்ணு தோடி
யாரு ஊர் பேர் தெரியல மாமான்ற
மாமா அட ஆமா,
மாமா பொண்ணு தோடி சாமி பொண்ணு முடிச்சி
அது மாமா மூணு முடிச்சு தாலி கட்டும் மேல கொட்டும் நேரம் வந்துருச்சு. ஊரு உலக தேடி எனக்கு மாலை கட்டி. அட மாமா
மாமாய்
மாமா.
நானா மாமா உங்களுக்கு ஒரு ஆப்பன மாமா ஏய் மரியாதை கேட்டுக்கோ.
மாமாய் என்ன
ஊர் பேர் தெரியாது என்ன போய் மாமாண்டியா மகனை அடி வேடி துணி பாரு வண்ணா வெளுக்கிற மாதிரி வெளுத்து விடுவேன்.
எது எது?
என்ன புரியுதா?
ஆஹா, புலகரம்பை மறந்திருந்து பாக்குறாங்களா? அது யார் இது?
ஏங்க அவங்களையா கேக்குற?
ஏன் போய்
ஏங்க எனக்கு மம்மி உனக்கு மாமி.
அப்படியா? மாமி கொஞ்சம் காமி.
ஏய் விட்டா எதை கண்டு?
அன்பை காட்டி, குணத்தை காட்டி, பாசத்தை காட்டி, முகத்தை காட்டி.
ஓ, நான் தப்பாவே நினைச்சுக்கிறேன்பா.
அப்பா
என்ன பையா?
ஆ ஆ
அப்பா அந்த ஆளு ஒண்ணு ஒண்ணு எடுத்து எடுத்து விடுறாரு.
ஆ
அது கரெக்டா அம்மா சொல்லுது.
அது எடுத்து விடுறாரு.
அன்பை காட்டான், முகத்தை காட்டான், பாசத்தை
ஆமா கரெக்டா சொல்லுது.
மாமி, உன் பொண்ணாவுடைய விளையாட ஆடி பாடுறது ரொம்ப டயர்ட் ஆயிட்டேன். ஆகையால கொஞ்சம் பால் கூட.
இனிமே காட்டக்கூடாது. இப்பதான் மாமனார் குஷார் பால
ஏய் என்ன பாலு அப்படி சொல்ல முன்ன பால் சரி மாமனா என்ன
பசும்பால். அடுப்புல போட்டுக்கிற முன்னே கிடைச்சா கூட மரும பிள்ளைங்க நாக்கு வச்சு போடுறான். முன்னே கிடைச்சா கூட கொடுத்துருப்பேன். இப்பதான் துரியோதனன் குடிச்சு வந்து நிக்கிறான்.
துரியோதனா நான் கூட்டு படுக்கிறதுல இறங்க போறேன்.
இன்னுமா பால் குடிச்சுங்கிறீங்க?
ஆ அடா போய் பசுமால் காத்து குடிச்சிருந்தா.
இன்னுமா பால் குடிச்சுங்கிற?
சரி நீ யாரு, என்ன சமாச்சாரம்?
மாமி ரஞ்சிதமே.
ஆஹா,
அடே
ஐயோ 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 ஐயோ, நான் என்ன செய்ய? இன்னைக்கு வந்தா மாப்பிள்ளை என் பொண்ணை பார்த்து ரஞ்சிதமே ரஞ்சிதமே ஒவ்வொருத்தன் புடிச்சு கொஞ்சமே கொஞ்சமே அப்படின்னு எவ்வளவு அழகா வர்ணிச்சு பாடுறான்.
சரி ஏமா ஏமா
பதினஞ்சு வருஷமா இந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணி
சரி, அது பார், இப்ப ரெண்டு பேருக்கு கல்யாணம் செய்யணும். அதான் தவறு. நம்மளா
சீக்கிரம் சீக்கிரம் மாமா.
சீக்கிரம் ரெண்டு பேருக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறோம். கல்யாணம் செய்துக்கோங்க, நீடூழி வாழுங்க. பணம் நேர கால பணம் எப்போ வருதோ அப்போ உங்களுக்கு திருமணம் செய்து வைக்கிறேன்.
அப்படியா?
இப்போ ஒண்ணும் கிடையாது. நானே ஒன்னா ஏழு பெட்டி எடுத்தாவது போச்சுக்கிறேன். சந்தோஷமா இருங்க.
போய் வரோம் போய் வரோம் போய் வரோம்.
ஐயும் பியும் வாயும் பியும் இதுவே இதுவே.
மாயை கண்டடி காட்டி விட்டது. வழிகள் இருக்க வேண்டிய இடத்தை விடக்கூடாது, விட்டு வைக்க கூடாது. ஓடிவா ஓடிவா ஓடிவா. மயக்கத்தில் இருக்க இவர்களை
மயக்க தெளிவு செய்யுங்க. ஓம்
யாருன்னே தெரியல.
யார் நீங்கள்? எதற்காக எங்களை மயக்கமடைய தொழில்?
முக்கிய சிறுவரையும் அழைக்க வந்திருக்க எவன்
நாங்க என்ன தவறு செய்தோம்?
காரணம்
எங்களை எதுக்காக நீங்க அழிக்க வேண்டும்?
அந்த ஆதிவரா சக்திக்கு உங்கள் இருவரையும் இழுத்துச் சென்று வழிகொடுக்க வந்திருக்கிறாய் என்று நான் சொல்ல ஆகவே நீங்களாக தராக வந்துவிட்டால் சாட்டைக்கு வெட்டை இல்லாமல் போய்விடும்.
வேண்டாங்க, வர முடியவே முடியாது
அட கொடியவனி, அதற்கு நினைக்கிற சமுதாயத்திலே அலற வைத்து விடுவேன். நீ கொலை வயிறு இறையா கொடியாதன் பிற மரபை கூகுள் ஒரு மணி தமிழா என்ற புரட்சி கவியின் கொண்டியது போல் ஏறி நடையுவேன். என் ஏற்றத்திற்கு தடை செய்யும் யாரை வெறுத்து தயங்க மாட்டேன்.
இவனை பேசவிட்டால் இவனை என்ன செய்யலாம்?
பேசிக்கிட்டே இருப்பாங்க. இப்போதே கல்லாக்குறேன்.
கல்லாகுடா அவனை.
ஓ
ஐயா. உங்க காலை பிடித்து மன்றாடி கேட்கிறோம், இருவரும் விட்டு விடுங்க ஐயா.
அப்படியா?
ஆமாங்க,
அவனை விட்டு விட வேண்டும். சரி, அவனை விட்டு விடுகிறேன். என்னை ஒருவரை கட்டிடத்தை தொட்டு சபை பார்த்து விட்டால் அவனை உயிரோடு வாழ விட்டு விடுகிறேன்.
அது மட்டும் முடியவே முடியாதுங்க.
ஏன் முடியாது?
என்னங்க என்கிட்ட வராதீங்க. என்னை பார்த்த உடனே என்னை கட்டி அணைத்து முத்தம் தர வேண்டும், என் ஆசைக்கு இணங்க வேண்டும் என்று என்னை பார்த்து நீங்க கேட்கிறீங்க. ஆனா எப்பொழுது உங்களை நான் பார்த்தேனோ அப்போது அது என்னவோ தெரியவில்லை, என் உள் உணர்வு அத்தனையும் ஒருவேளை என்னை பெற்றெடுத்த தந்தை நீங்களாக இருப்பீர்களோ என்று என் மனம் சொல்லுகிறது ஐயா.
என்னவென்றே தெரியவில்லை. உங்களை பார்த்த உடனே உங்களை ஒரே ஒரு முறை அப்பா என்று அழைக்க வேண்டும் என்று ஆசையா இருக்கிறது. ஒரு வாட்டி உங்களை அப்பா என்று அழைக்கட்டும் ஐயா.
நீ எனக்கு மகளா, நான் உனக்கு தந்தையா?
அப்பா
மகளே,
அப்பா
நான் பெற்றெடுத்த செல்வமே, பிள்ளைமதிப்பில்லா மாணிக்கமே, உன்னை பார்த்து வாடிய ஆசையை தேடி என்று சொல்லிவிட்டானா இந்த பாவி?
அப்பா அப்பா
வா மாமகளே, வா வா.
அப்பா அப்பா அப்பா.
வாடி சாலக்காரியமாய் பேச உண்மை நீ சொல்வது சாட்சாத் உண்மை. என் தரக்க பேசல்ல ஒரு பெண் குலத்தை பிறந்தார். ஆனால் ஆகாத நேரத்தில் பிறந்துவிட்ட ஒரே ஒரு காரணத்தால் பெற்ற இனத்தவர்களத்தை பாராமல் குலத்தை பருவத்தில் கொற்றுவிட்ட பாவியடிய வீரபத்ராசூரன் அவள் உயிரோடு இருந்திருந்தால் சாட்சாத் உன்னை போலத்தான் இருந்திருப்பார். எழுந்திரு, நீ எனக்கு மகன், நான் உனக்கு தந்தை. வாடி.
அம்மா தாயே, ஆதிபராசக்தி தாயே அம்மா, நானும் என் காதலரும் எப்படி எல்லாம் வாழ வேண்டும் என்று என் மனதில் மனக்கோட்டை கட்டி வைத்திருந்தேன் தாயே. அத்தனை இருந்து மண்கோட்டையா போய்விட்டது தாயே அம்மா. இப்போது இதே இடத்துல என் உயிரை நான் விட்டு விடுகிறேன். என் காதலன் உயிரை வந்து காப்பாற்ற வர வேண்டும் தாயே.
யாரை கோரி அழுவுற?
அம்மா ஆதிபராசக்தி
அந்த ஆதிபராசக்திக்கு தரடியோட பலி கொடுக்க போறாய் அந்த அசுரவைத்தான். வருவாள் அவளை காப்பாற்ற?
கண்டிப்பா வருவாங்க.
உண்மையாக, உறுதியாக, நிச்சயமாக, சத்தியமாக வருவாளா?
உண்மையாக, உறுதியாக, நிச்சயமாக, சத்தியமாக.
வருவாளா? வருவாளா? வருவாளா?
எங்கே எங்கே என் காதல் பூலகரம் எங்கே எங்கே?
இன்றைய கோர்வாளுக்கு இரையாக்கி விட்டேன் அவன் காதலி போடுகிறான்.
ஐயோ, உன்னை மனது எப்படி எல்லாம் மன வாழ்க்கையில் ஈடுபட வேண்டும் என்று இருந்தீரே. இந்த கொடியவன் உன்னை கொன்று குவித்து விட்டிருக்கிறானே. இல்லென்று புத்த திருநெறிஞ்சை காட்டினிலே நில்லென்று கூறி நிறுத்தி வழி போனாயோ, நிற்குமோ அது நிலைக்குமோ மனம் பெறுமோ வாழ்வே என்று சொல்வார்களே. கண்ணே, நீ இல்லாத உலகத்தில் நான் யார் வாழ வேண்டும்? ஐயா, என் பூலோகம் இல்லாத உலகத்தில் நான் இருக்கக்கூடாது. அவள் சென்ற இடத்திற்கே நானும் சென்று விடுகிறேன். என்னை விட்டு விடுத்து வந்தால்
<laughs>
அம்மா,
இதோடு ஆயிரம் பலி நிறைவாக போகிறது. நீங்கள் தான் கடவுள், நீங்கள் தான் தெய்வம்.
உலகை காக்க வாதி பராசக்தி தாயே, நீ கெட்டது கெட்டபடி பிரகாரம் நிறைவு செய்கிறாய் இந்த ஆசுர தலைவன். நானே கடவுள், நானே கடவுள், நானே கடவுள்.
நீங்கள் தான்.
கொடுக்கிறப்பார் தரபலி கொடுக்கிறப்பார், கொடுக்கிறப்பார் தரபலி கொடுக்கிறப்பார்.
கோவிந்தா, ஓடியா.